ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஷ்ஜி பேசுகிறேன். புதன் திசை நடப்பவர்களுக்கு சனிப்பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரையும் உள்ள பலன்களை இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கேன். பொதுவாக நம்ம சனிப்பெயர்ச்சி பலன்களை வந்து ராசிப்படி பார்த்துக்கிட்டு இருக்கோம். ராசிப்படி பார்த்தாலும் பலன்கள் வந்து எல்லாருக்கும் சரியாக இருக்கிறது இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, அந்த ஒவ்வொரு ஜாதகருக்கும் அப்போதைக்கு நடக்கிற திசா புத்தியை அனுசரித்து தான் இந்த கோச்சார ரீதியாக வரக்கூடிய கிரகங்களோட பலன்கள் இருக்கும். ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, அதே போல் இந்த சனி பயிற்சி, இதெல்லாம் வந்து இது இல்லாமல் மாத கிரகங்களுக்கு வரக்கூடிய அந்த கிரகங்களோட பலன்களும் திசா புத்தியை அனுசரித்து தான் ஒரு ஜாதகருக்கு நடக்கும். அதனால் பார்த்திங்கன்னா பலன்கள் வந்து ஒரு சிலருக்கு வந்து மோசமான பலன்கள்னு சொல்லியிருப்பாங்க, நல்ல பலன்களாக நடக்கும். சில பேருக்கு நல்ல பலன்கள்னு சொல்லுவாங்க, மோசமான பலன்களாக நடக்கும். இந்த வித்தியாசம் ஏன் தெரியுதுன்னா, சுய ஜாதகத்தில் திசா புத்தி வந்து எது நடக்குதோ அந்த கிரகத்துக்கு, அந்த கிரக காரகத்துவத்துக்கு, அதே போல் அந்த ஸ்தானத்துக்கு தகுந்த மாதிரி தான் பலன்கள் வந்து ஒரு ஜாதகருக்கு நடக்கும். அதனால் நான் வந்து இந்த சனி பயிற்சி பலன்களை ஒவ்வொரு கிரகத்துக்கும் எந்த திசை நடந்தால் பலன்கள் வந்து இந்த சனி பயிற்சி காலத்தில் இப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். இந்த பதிவில் நான் சொல்கிற இந்த விஷயங்கள் கூட ஒரு பொதுவான பலன்கள் தான். ஏன்னா ராசிப்படி சொல்லும்போது அதுவும் சரியாக தான் இருக்கும். அதே போல் இந்த நம்ம திசா புத்தியை வச்சு சொல்லும் போதும் பலன்கள் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் வரும். ஆனால் இதில் கொஞ்சம் துல்லியம் கிடைக்கும். ஏன்னா இப்போ ஒரு கிரகம் வந்து எந்த ஸ்தானத்துக்கு அதிபதியாக இருக்காரோ அந்த கிரகத்துக்கு நல்ல ஸ்தானமாக இருந்தால் நல்ல பலன்கள் நடந்துக்கிட்டு இருக்கும். அதே போல் ஒரு கிரகம் வந்து ஸ்தானத்தில் கெட்டிருந்தாலும் அந்த கிரக காரகத்துவம் நல்லா இருக்கும், அதுக்குரிய பலன்களும் நடக்கும். அதே போல் கோச்சார ரீதியாக வரக்கூடிய கிரகங்கள் நல்ல இப்போ பாதிப்பு இல்லாமல் இருந்ததுன்னா நல்ல பலன்கள், திசா புத்தியில் நல்லது நடந்தால் அதே போல் நல்லது கொடுத்துரும். கோச்சார கிரகங்கள் மோசமான நிலையில் இருந்தால் அதுக்கு இப்போ குறிப்பாக சொல்கிறதுனா சனி பயிற்சியில் அஷ்டம சனி, ஏழரை சனி, கண்டக சனி, அர்த்தமாச சனியெல்லாம் சொல்கிறோம்ல, பாதிப்பு கொடுக்கக்கூடிய நிலையில் இருந்தால் அந்த திசா புத்தியில் என்ன காரகத்துவம் பாதிக்கப்படணுன்னு இருக்கோ அந்த காரகத்துவத்தை பாதிக்கும். அதை வச்சு தான் நான் இந்த பலன்களை சொல்கிறேன். இப்போ நம்ம இந்த பதிவில் புதன் திசை புதன் திசையில் இப்போ புதன் திசை நடந்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அப்படிங்கிறத இந்த சனி பயிற்சி நடக்கும்போது இருக்கும் அப்படிங்கிறத பதிவில் சொல்லியிருக்கேன். இப்போ புதன் திசை, புதன் திசைனாவே எல்லாருக்கும் பயமாக இருக்கும்.
கடன்கார திசை, வம்பு வழக்கில் கொடுக்கறது, நோயை கொடுக்கறது. ஏன்னா புதன்னா ஆறாம் இடத்துக்கு உரியவர், ஸோ அதே போல் மூணாம் இடத்துக்கு உரியவர். ஆனால் மூணாம் இடத்தோட ஆறாம் இடத்துக்கு வந்து அதிக முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கு காரணம் புதன் வந்து கடனை கொடுக்குறாரு, அதே போல் நோயை கொடுக்குறாரு, வம்பு வழக்குகளை கொடுக்குறாரு. அப்படிங்கிறதுனால புதன் திசையை எல்லாரும் கவனமாக கொஞ்சம் பார்க்குறாங்க. இப்போ புதனை வந்து நம்ம அது போலே எல்லாம் நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் புதன்கிறது வந்து ஒரு அறிவுக்கு அறிவு கிரகம், அறிவை சொல்லக்கூடிய ஒரு கிரகம். இதில் இப்போ வந்து புதன் திசை நடந்துகிட்டு இருக்கவங்களுக்கு அஷ்டம சனி வந்ததுன்னா இல்லை ஏழரை சனி வந்ததுன்னா புதன் காரகத்துவத்துக்கு தகுந்த பிரச்சனைகளை வந்து கொடுத்துரும். அதே சமயத்தில் இந்த புதன் திசை நடக்கிறவங்களுக்கு அஷ்டம சனியோ ஏழரை சனியோ, அதாவது சனி பகவான் பாதிப்பு இல்லாமல் இருந்தார்னா எந்த காரகத்துவத்தினால பாதிக்கப்படுறாங்களோ அதே காரகத்துவத்தில் அவங்களுக்கு உயர்வான நிலை, நல்ல நிலை உண்டாகும். ஏன்னா இப்போ நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா புதன் அப்படின்னா கடன், கடனால் வந்து பிரச்சனை அப்படிங்கிறது தெரியுது. அப்போ நிறைய பேர் வந்து கடன் கிடைக்காம இருப்பாங்க. அதாவது தொழில் கடன் வாங்கினா தொழில் செய்யலாம், வியாபாரம் செய்யலான்ட்டு இருப்பாங்க. அந்த கடன் வந்து அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வழி உண்டாகும். எப்படின்னா இப்போ சனி பகவான் பாதிப்பு இல்லை, புதன் திசை நடக்கிறவங்களுக்கு சனி பகவானோட பாதிப்பு, கோச்சார ரீதியான பாதிப்புகள் இல்லைன்னா கடன் கிடைக்கும். அதனால அவங்க வாழ்க்கை நிலை உயர உயரத்துக்கு போகிறதுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகரிக்கும். அதே சமயத்தில் பாதிச்சு இருந்ததுன்னா அதே கடனால் வம்பு வழக்கு பிரச்சனைகளை உருவாக்கக்கூடியது, ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய நிலையில தான் இருக்கும். அதே போல் புதன்கிறது வந்து பார்த்திங்கன்னா கடன் கடன் மாதிரியே சிலருக்கு வந்து வேலை வாய்ப்புகளை, தொழில் வியாபாரத்தை உண்டாக்கிடும். ஏன்னா அவங்க ஏதோ ஒரு தொழில் செய்யணுன்னா ஆறாம் இடம் தான் வரும். வேலை செய்கிறதும் இந்த ஆறாம் இடத்தையே எடுத்துக்கலாம். வேலைக்கே உத்தியோகத்தை கொடுக்கும். அதாவது வங்கி வேலை, கல்வி சம்பந்தமான வேலை, பணம் சம்பந்தப்பட்ட வேலைகள், சில பேர் நிதி நிறுவனங்கள் கடன் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் கூட இவங்களுக்கு உண்டாகும் இந்த புதன் திசையில். அது ஆனால் இதே பாதிப்பாக இருந்தால் அந்த மாதிரி இப்போ நான் சொன்ன அந்த புதன் சம்பந்தப்பட்ட பணம் சம்பந்தமான விஷயங்களில் இவங்களுக்கு எந்த பாதிப்புமே வராத சூழ்நிலை இருக்கும்போது கூட ஜாமீன் போட்டாவது இவங்க பிரச்சனையை இவங்களுக்கு இவங்களே தேடிக்குவாங்க. அதனால் இந்த டாக்குமெண்ட்டுன்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் வந்து புதனை தான் குறிக்கும். அது மூணாம் இடத்துக்கும் வரும். அதனால இந்த டாக்குமெண்ட் விஷயங்களில் செக்கு, கையெழுத்து போடுறது, இதிலெல்லாம் வந்து இந்த டா இப்போ புதன் திசை நடக்கிறவங்களுக்கு கோச்சார ரீதியாக சனி பகவான் அஷ்டம சனியோ ஏழரை சனியோ நடந்தால் கண்டிப்பாக அவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த மாதிரி நேரத்தில் அவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். அதே சமயத்தில் அவங்க வச்சிருக்கிற ஆதாரங்கள், அதாவது சர்டிஃபிகேட்டு, அதிலெல்லாம் அவங்களுக்கு வந்து சில சிக்கல்களை கொடுக்கும். பாதிக்கப்பட்ட நிலையில் கோச்சார ரீதியான சனி பகவான் வந்தால் அந்த நேரத்தில் அந்த பாதிப்புகள் இருக்கும். அதே போல் பேங்க்கு சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்கும். சில பேர் ரியல் எஸ்டேட்டில் அந்த டாக்குமெண்ட்டில் வந்து பிரச்சனைகளில் மாட்டிடுவாங்க, தெரியாமல் பாதிப்பை உண்டாக்கிறோம். அதே சமயத்தில் சில பேருக்கு வந்து கோச்சார ரீதியாக சனி பகவான் நல்ல நிலையில் இருந்தால் இடம் வீடெல்லாம் வாங்குகிற மாதிரி சூழ்நிலை உண்டாகும். டாக்குமெண்ட்டில் கையெழுத்து போட்டு வாங்குறதுக்கான சூழ்நிலை ஒரு யோகமான காலத்தையும் உண்டாக்கும். அதே போல் புதன் வந்து நண்பர்களை குறிக்கும். சில நண்பர்களால் நன்மைகள் நடக்கும், புதிய நண்பர்கள் கிடச்சி. ஏன்னா கோச்சார ரீதியாக சனி பகவானுடைய பாதிப்பு இல்லைன்னா நண்பர்களால் மிகப்பெரிய அளவுக்கு நன்மைகள் நடக்கும். அதே சமயத்தில் கோச்சார ரீதியாக சனி பகவான் பாதிப்பை கொடுத்துக்கிட்டு இருக்காருன்னா நண்பர்களால் பிரச்சனை வரும், எச்சரிக்கையாக இருக்கணும். அதே போல் இப்போ இந்த திருமண பதிவு, திருமண விஷயங்களில் வந்து கோச்சார் ரீதியாக வந்து பிரச்சனைகள் வந்து வரத்துக்கான வாய்ப்புகள் இந்த சனி பகவான் பாதிப்பை கொடுக்குற நிலையில் கோச்சார் ரீதியாக வந்துட்டால் உங்கள் ராசிக்கு வந்து கோச்சார் ரீதியாக சனி பகவான் ஏழரை சனியோ அஷ்டம சனியோ வந்தால் திருமண பதிவு, திருமண விஷயங்களில் கவனமாக இருக்கணும். ஏன்னா இப்போ எல்லா திருமணமும் பதிவு செய்யப்படுது. பதிவு செய்கிற திருமணங்களில் பிரச்சனைகள் வந்து, ஏன்னா பதிவுன்னு ஆரம்பிச்சிட்டாலே அங்கே புதன் வந்துடுவார். அதனால் பதிவுங்கிற திருமணம் வர்றதுனால திருமண விஷயங்களில் கூடுதல் கவனமாக இருக்கணும். அதே சமயத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு திருமண வாழ்க்கை அமைகிறதுக்கும் அந்த புதன் திசையை உங்களுக்கு வழியை கொடுக்கும். ஏன்னா கோச்சார ரீதியாக சனி பகவான் சாதகமான நிலையில் இருந்துட்டார்னா பதிவு பண்ணுற திருமணத்தினால உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தையும் கொடுத்துரும். அதே போல் இளைய சகோதரர்கள், வயதில் குறைந்த நண்பர்கள்ட்ட பாதிப்பு, கோச்சார ரீதியாக பாதிப்பு இருக்கும்போது, பாதிப்புன்னா பெரிய அளவுக்கு அதனால பிரச்சனைகளை வாழ்க்கையில் உண்டாக்கும். அதே சமயத்தில் பாதிப்பு இல்லாமல் இருந்தால் அந்த இளைய சகோதரர்களில் வயது குறைந்த நண்பர்களால் நல்ல நன்மைகளும் உண்டாக்கும். அதே போல் இந்த புதன் புதன் அப்படிங்கையிலே நோயை சொல்கிற ஒரு கிரகமாக நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா அது ஆறாம் இடத்துக்குரிய கிரகமாக இருக்கிறதுனால புதன் திசையில் பார்த்திங்கன்னா நோய்கள், குறிப்பாக வந்து நரம்பு சம்பந்தமான நோய்கள் சனி பகவான் அதை வந்து தீவிரப்படுத்துகிற மாதிரி இருக்கும். சில பேருக்கு மறதி, ஏன்னா புத்திகாரகனாக இருக்கிறாரு புதன் பகவான். அவர் இந்த புத்தி தடுமாற்றம், புத்தியில் வந்து மைண்டில் பிரச்சனை கொடுக்கறது, அதே சமயத்தில் தலையில் பிரச்சனை கொடுக்கறது, அதே போல் நரம்பு சம்மந்தமான பிரச்சனைகள் கொடுக்கறது, இதெல்லாம் வந்து சனி பகவான் ஏழரை சனி அஷ்டம சனி புதன் திசையில் நடக்கும்போது நடக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கும். அதே சமயத்தில் இந்த சனி பகவான் கோச்சார ரீதியாக உங்களுக்கு நல்ல நிலையில் இருந்தாருன்னா இந்த மாதிரி நோயில் இருக்கிறவங்களுக்கு, அதாவது ஏற்கனவே நரம்பு சம்மந்தமான நோய்கள், மன ரீதியான நோய்கள்லாம் சொல்லியிருக்கேன், இதில் இருந்தெல்லாம் அவங்க விடுபடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இதில் தோல் சம்மந்தமான நோய்களை கூட சொல்லலாம். தோல் நோய் வரும், அதே சமயத்தில் பாதிப்பு இல்லைன்னா தோல் நோய்கள் சரியாகும். அதே போல் இந்த புதன் சம்பந்தப்படுறதுனால புதன்கிறவர் வந்து எப்போவுமே பேச்சுக்கும் ஒரு காரகமாக இருப்பார், ஒரு மீடியேட்டர் மாதிரி இருப்பார். மற்றவங்களுக்கும் இணைப்பு பாலமாக இருக்கக்கூடியவர் புதன் தான். இந்த மாதிரி வேலை பார்க்குறவங்க இல்லை இது மாதிரி ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையினால் இன்னொருத்தருக்கு இன்னொருத்தரை அறிமுகப்படுத்துறது, அதே போல் மீடியேட்டராக இருந்து ஏதாவது தொழில் செய்கிறவங்களுக்கு இந்த புதன் திசை நடக்கும்போது கோச்சார ரீதியாக கிரகங்கள், அதாவது சனி பகவான் சரியில்லாத நிலையில் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த மீடியேட்டர் தொழில் அப்படிங்கையில் உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கிடும். அதே போல் வா இந்த வாக்கு கொடுக்கறது, மற்றவங்கள்ட்ட ஒரு விஷயத்தை நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அதை செய்யாமல் போகிறதுக்கு காரணமே இந்த புதன் திசையில் சனி பகவான் கோச்சார ரீதியாக சரியில்லாத நேரத்தில் தான் இது நடக்கும். அதனால் வாக்கு கொடுக்கும்போது அதிக அளவுக்கு கவனமாக இருக்கும். அதாவது இந்த மாதிரி பாதிப்பு இருந்தால், பாதிப்பு இல்லைன்னா வாக்கு கொடுத்ததுனால உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடந்து அதனால உயர்வோ மதிப்போ ஒரு செல்வாக்கும் உண்டாகும். இது மாதிரி புதன் திசையில் நான் இப்போ சொல்லியிருக்கிற விஷயங்களில் புதன் வந்து காரகத்துவமாக இருக்கக்கூடிய அந்த காரகத்துவ நிலைக்கும் அதே போல் புதன் வந்து ஆறாம் இடத்துக்கு ஸ்தானாதிபதியாக இருக்கிறதுனால இருக்கக்கூடிய நன்மை தீமைகளை வச்சு தான் இந்த சனி பயிற்சியில் உங்களுக்கு சனி பகவான் வந்து நன்மையான நிலையில் இருந்தால் நல்ல பலன்களையும், கெடுதலான அஷ்டம சனியோ அல்லது ஏழரை சனியிலையோ இருந்தால் கொஞ்சம் கவனமாகவும் இருக்கணும். நான் திசா புத்தியை வச்சு இந்த பலனை சொல்லியிருக்கேன். இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்குறவங்க மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.